அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குல்ஆ சம்பந்தமான ஒரு கேள்வி. பெண் வந்து விவாகரத்து கேட்டாலும் அது கணவன் தான் அதை தலாக் சொல்லணும் அப்படி என்கின்ற ஒரு நிலை இருக்கிறதா அப்படின்னு சொல்லி ஒரு சிச்சுவேஷனை சொல்லி அவர் கேள்வி கேட்கிறார். என்ன சிச்சுவேஷன் அப்படின்னு சொன்னால், கணவன் தகாத நடத்தை உடையவர் என்ற செய்தி எங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியுது. அவர் வெளிநாட்டில் இருக்கிறார். நாங்கள் குல்லா கேட்டோம் ஜமாத்துட்ட. இப்போ ஜமாத்தால் என்ன சொல்கிறாங்கன்னா, கணவன் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அவர் என்ன செய்யலாம், அந்த நீங்கள் சொன்ன குலாவை ஏற்றுக்கொண்டு அவர்கள் என்ன செய்வாங்க, அதாவது உங்களை விவாகரத்து செய்வாங்க, அப்படி இல்லாட்டி அது சரி வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கணவன் வந்து நடத்தை கெட்டவராக இருந்தாலும் நம்ம குல்லா கேட்டாலும் கணவனுடைய விருப்பம் இருந்தால் மட்டும்தான் இப்படி செய்யலாம் என்று சொல்றது இது இப்படி இருக்கிறதா இஸ்லாத்துலன்னு ஒரு சகோதரன் செஞ்சிருந்தார், கேட்டிருந்தார். கணவன் அதாவது கணவனுடைய நடத்தையில ஒரு திருப்தியின்மை கண்டு, அல்லது கணவனுக்கு சரியான முறையில் நடக்க முடியாது என்கின்ற ஒரு மனோநிலையின் காரணமாக, அல்லது வாழ்க்கை பொருத்தமின்மை காரணமாக ஏதோ நியாயமான ஒரு காரணத்துக்காக ஒரு பெண் வந்து கணவன் வந்து கணவன்கிட்ட தலாக்கை கேட்க முடியும். ஆனால் நியாயம் இல்லாத எந்த காரணங்களாகவும் அப்படி கேட்கக்கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்ற சில செய்திகள் என்ன செய்கின்றன, வந்திருக்கின்றன. அதனால் ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையை ஒரு பெண் தானாக இழந்து கொள்ளணும்னு நினைக்க மாட்டாங்க. எனவே பொருத்தமான காரணங்களுக்காக ஒரு பெண் அது வந்து ஒரு பெரிய காரணமாக இருக்கணும் என்பதும் அல்ல, பொருத்தமாக வாழ முடியாது என்பது ஒரு காரணம். எனக்கு வந்து அவரோட வாழ முடியாது, அவருடைய அதாவது நடவடிக்கைகளை தாங்க முடியாது, ஒரு பொருத்தமின்மை இருக்குது, என்னை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கிறார், என்னை கௌரவப்படுத்துகிறார் இல்லை என்ற காரணங்களே போதுமானது. அதல்லாமல் கணவன் ஒழுக்கங்கெட்டவர் என்கின்ற ஒரு நிலை இருக்குமா இருந்தால் தாராளமாக ஒரு பெண் என்ன செய்யலாம், தலாக் சொல்ல சொல்லலாம், அல்லது ஹுலா என்ன செய்யலாம், கேட்கலாம். உதாரணமாக அதாவது சாபித்து ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய செய்தியை நம்ம பார்க்கிறோம். அவருடைய மனைவி ஜமீலான்ற ஒரு அறிவிப்பிலே வருகிறது, அல்லாஹு ஆலம். ஆனால் அவ வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்றாங்க, இன்னி லா அதிபு சாபித்தன் ஃபீ தீனின் வலா, அதாவது அவரை வந்து மார்க்கத்திலேயே அவருடைய அவருடைய அதாவது பண்புகளே நான் என்ன செய்யலை, நான் குறை சொல்ல வரல. ஆனால் நான் வந்து இஸ்லாத்தில் இருந்து கொண்டு குஃபுர் செய்யறது என்ன செய்கிறேன், நான் வெறுக்கிறேன். அதாவது எனக்கு அவரோடு நன்றியோடு நடந்து கொள்ள முடியவில்லை அவருடைய சில நடவடிக்கைகள் காரணமாக, அதனால எனக்கு விடணும் என்றது போன்ற வார்த்தைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அவங்க சொல்றாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, நீங்கள் வந்து அவர்லேருந்து பிரிஞ்சு கொள்ள விரும்புறீங்களான்னு ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. அவங்க ஆமான்றாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் வந்து அந்த அவர் மகரா தந்த அந்த தோட்டத்தை திருப்பி கொடுப்பீங்களா அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. அப்போ அவங்க ஆமான்னு சொல்கிறாங்க, நாங்கள் அது கொடுக்க தயாராக இருக்கிறேன். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு சாபித்தா அழைச்சி தல்லிக்ஹா, அவளை நீங்கள் தலாக் பண்ணுங்கன்னு சொன்னதாக வருது. அப்போ அந்த இடத்துல கூட அந்த பெண் கேட்டா இருந்தாலும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தலாக் பண்ண சொல்லித்தான் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. சரி, இப்போ ஒரு நடத்தை கெட்ட கணவனாக இருந்து அவன் நான் விவாகரத்தும் தரமாட்டேன் என்று சொன்னால் அப்போ என்ன செய்வது? கணவனுடைய விருப்பம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்றீங்க, விருப்பத்தோடு தான் இது நடக்கணும்னு சொல்றீங்க. கணவன் விருப்பம் தர நடத்தை கெட்டவனா இருக்கிறான், மனைவியை கொடுமைப்படுத்துவன் நோக்கத்தில் என்ன செய்யறான், அல்லது அந்த நோக்கம் இல்லாமலோ நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்றான். எல்லா நியாயங்கள் இருந்தும் அவன் தரமாட்டேன்னு சொன்னா என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால், அதாவது இந்த மாதிரி கட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காதியாக இருக்கக்கூடியவர், ஒரு சமூக தலைவராக இருக்கக்கூடியவர், அவர் வந்து கட்டாயப்படுத்தலாம் கணவனை, நீங்க கட்டாயம் விவாகரத்து செஞ்சுதான் ஆகணும், கட்டாயம் விவாகரத்து செஞ்சுதான் ஆகணும், விவாகரத்தை இது நடத்தி ஆகணும் அப்படின்ற உரிமை அவருக்கு இருக்குது. அவர் அப்படி தொடர்ந்து அதை விட்டும் என்னது புறக்கணித்து இந்த கடமைகள்லாம் செய்யாமல் இருக்கிற பக்கத்தில் அந்த காதி சபையை என்ன செய்யலாம், இந்த திருமணத்தை ஃபசஹ் செய்து விடலாம், ரத்து செய்து விடலாம், அந்த திருமணத்துடைய இதிலிருந்து இவங்களை விடுவிச்சு விடலாம் அப்படி என்ற ஆதாரத்தையும் இந்த சாபித் இப்னு கைசுடைய செய்தியில நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். என்னென்ன காரணம்டா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க கட்டளை தான் இடுறாங்க அவருக்கு, தல்லிக்ஹா, அவங்கள விவாகரத்து செய்யுங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை இடுகிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல கட்டளை இடுறாங்கன்னு சொன்னா இது வழிகாட்டல், நீங்க விரும்பினா செய்யுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னா நம்ம எடுக்கக்கூடாது. அவங்க வந்து மகருக்கு அளவான தொகையை திருப்பி தர ரெடி ஆகிறாங்க, நீங்க விவாகரத்து செஞ்சிருங்கன்னு ரசூலுல்லாஹ் கட்டளை இடுறாங்க. எனவே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் சொல்றாங்க, மார்க்கத்துல நல்லவர், குழுக்குள்ளேயும் பிரச்சனை இல்லை, ஆனா எனக்கு அவரோட வாழ முடியல சில காரணங்களாகன்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் அங்க காரணத்தை அங்க கேட்கல, இதுல ஒழுக்கக்கேடு என்ற காரணம் இல்லை, அவருடைய மார்க்கப்பற்று என்ற இல்லை என்ற காரணமும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் சாபித் இப்னு கைஸ் வந்து சொர்க்கவாதி என்று நன்மாராயம் கூறப்பட்ட சில செய்திகளை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே இந்த இடத்துல இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விவாகரத்து செய்யுங்க, மகரை நீங்க திருப்பி கொடுக்கிறதாக இருந்தான்னு ரசூல் அங்க சொல்றாங்களா இருந்தா, ஒரு காதிக்கு அதிகாரம் இருக்குது, ஒரு சமூக தலைமைக்கு அதிகாரம் இருக்குது, ஒரு ஜமாத்துக்கு அதிகாரம் இருக்குது, நீங்க வந்து விவாகரத்து செய்யணும் ஏன்னா அவங்க காண்றாங்க மார்க்கத்துக்கு முரணானவர், ஒழுக்கக்கேடானவர் என்றது கன்ஃபார்மான ஆதாரங்கள் தெரிஞ்ச பின்னாலும், அவர் வர பின்னடிக்கிறார் என்று தெரிஞ்ச பின்னாலும் இவங்க வந்து அந்த அதை காரணம் சொல்லிக்கணும் இப்படி பின்னாக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களே என்ன செய்யலாம், அந்த அவரை அழைக்கலாம், நிர்பந்திக்கலாம். அவர் அப்படியும் பின்னடிப்பாராக இருந்தால் அவர்களே அந்த விவாகரத்தை என்ன செய்யலாம், முறைப்படி அந்த திருமணத்தை ஃபஸ்க் செய்து விடலாம் என்ற அந்த தெளிவை நம்ம இதிலிருந்து என்ன செய்கிறோம், புரிஞ்சு கொள்கிறோம். எனவே முழுமையாக அந்த ஜமாத் அதை நடைமுறைப்படுத்தலாம் நாம் சொன்ன இந்த அடிப்படையில். ஆனால் இவங்க என்ன சிக்கல்னு சொன்னால், ஷாஃபி ஹனஃபி மதுஹபினர்கள் வந்து அந்த மதுஹபை சரியாக படிக்காதனால, அது சம்பந்தமாக வாசிக்காத சிலர் இருப்பதனால், எல்லோரும் இல்லை, அப்படி இருப்பதனால அவங்க அந்த மதுஹப் அடிப்படையிலே தீர்ப்பு சொல்றதுனால, இல்லை ரிலா ஜவுஜ் முக்கியம், கணவனுடைய விருப்பம் முக்கியம், அதனால நீங்க என்ன கேடு கட்டாலும் சரி இப்படி தான் இருக்கணும் என்ற மாதிரி எல்லாம் என்ன செய்யலாம், சொல்ல வாய்ப்பு இருக்கு. எனவே அந்த ஜமாத்து தலைமைகளுக்கு அந்த மதுஹபில் உள்ள செய்திகளை கொண்டு போத்து சொல்லி, இதுவும் மார்க் அடிப்படையில் எடுக்கப்பட்ட செய்திகள் தான், ஆதார அடிப்படையில் எடுக்கப்பட்ட செய்திகள் தான் தெளிவை வழங்கினோம் என்று சொன்னால் சில பொழுதுகள் அவர்கள் இறைச்ச முடியவர்களாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள வாய்ப்புண்டு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக அறிந்த.